உங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நீங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா எங்களை ஒரு மாதிரியா உங்களை ஒரு மாதிரி நினைச்சுக்கிறீங்கல்ல, சும்மா நான் சொல்றேன். இப்ப நம்ம எல்லாருமே ஒரே பொருளா தான் இருக்குங்க. இப்ப நீங்களும் மனுஷன் தான், நானும் மனுஷன் தான். நான் கொடுக்குறேன், நீங்க வாங்குறதுல இருக்கீங்க. சும்மா சொல்றேன். இப்ப எனக்கு சந்தோஷமானா கிடையாது. ஏன்னா எனக்கு நானே குத்து வாங்கினுக்கிறேங்க. இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம யாருக்கிட்டுமே அன்பு கருணை இல்லைங்க. இப்ப அது யாருன்னா இப்ப நம்ம கிட்ட இருக்குது, ஆனா அதை வெளிக்காட்டுறதுக்கு சூழல் இல்லை. இப்ப வெளியே இருக்கிறாங்கல்ல, ரொம்ப இருக்கப்பட்டவங்க, முடிஞ்சவங்க, ஒரு பதவியில இருக்கவங்க, அவங்களுக்கு இந்த அன்பு கருணை வந்துருந்துன்னா இந்த சூழல் நீங்க நம்ம யாருக்கு ஏற்பட்டது? ஊருக்கும் உங்களுக்கு எத்தனை கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்குங்க. இப்ப நீங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்ற ஒரு சூழல் இங்க யாருக்குமே தெரியல. ஆனா அவங்களுக்கு எல்லாம் தெரியும் கஷ்டப்படுறாங்க. ஆனா அவங்க அதுக்கு எதனா உதவி பண்ண முடியும் நம்மளால. ஏன்னா அவங்க எல்லாம் அரசாங்கத்துல இருந்தா ஈஸியா பண்ணலாம், ஆனா பண்ண முடியல. காரணம் இங்க அந்த அன்பு கருணைன்ற ஒரு விஷயத்துக்குள்ள யாருமே போல. அந்த காரணம் என்னன்னா, இங்க உயிர்ன்ற விஷயத்தை நீங்க யாருமே செஞ்சு, இப்ப நானும் உயிரா தான் இருக்கிறேன், நீங்களும் உயிரா தானே இருக்கீங்க, நீங்க எல்லாம் உயிர் தானே இங்க. இப்ப நான் சொல்ற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுங்க, நீங்க கொஞ்சம் சிந்திச்சும் சிந்திக்கணும், சரியா? இங்க ஸ்கூல் படிக்கிற பசங்க யாருன்னா இருக்காங்களா? இங்க யார் படிக்கிறது? உங்க எல்லாருக்கும் ஆசை இருக்குதா? என்ன ஆசை இருக்கு உங்க எல்லாருக்கும்? இல்ல சும்மா சொல்லு, ஆசை என்ன ஆசை?
சொல்லுங்க சொல்லுங்க. என்ன பத்தி பாருங்க, கேளுங்க, சொல்லுங்க.
போலீஸ் ஆகணுமா, வக்கீல் ஆகணுமா, டாக்டர் ஆகணுமா, எல்லாம் சொல்லுங்க.
என்ன
இப்போ நீங்க இதே போல ஒரு நாள் குழந்தையா இருந்தீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, இப்போ இவங்களுக்கு தெரிய வருது. இப்போ நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னா உயிரா தான் இருக்கிறோம். உங்களுக்கு எனக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. இப்ப நான் கொடுக்குறேன், நீங்க வாங்குறீங்க. ஆனா எனக்கு நானே குத்தா இங்க வாங்கினுக்கிறேன். இந்த நிகழ்வு இங்க நடந்துருக்கு. இப்ப நம்ம எல்லாருமே இங்க உயிரா தான் இருக்கிறோம். அந்த உயிர்ன்ற விஷயத்தை நீங்க எல்லாம் சிந்திங்க. இப்ப நீங்க எல்லாம் உயிர் தானே, கன்ஃபார்ம் தானே. நீங்க எல்லாரும், நம்ம எல்லாரும் உயிரா தான் இருக்கிறோம். ஆனா அந்த உயிர்ன்ற விஷயத்தை நம்ம ஒரு நாள் சிந்திச்சிருப்போமா? சிந்திக்கல. இதே சிந்தனைய வெளிக்கிறோம் சிந்திக்கல. இப்ப உயிர்ன்ற விஷயத்தை நம்ம சிந்திச்சா நம்ம கிட்ட ஒரு அன்பு வரும். இப்ப நீங்களே பாருங்க, இப்ப எல்லாருக்கும் பேர் வெவ்வேற, உண்மைதானே? பேருன்றது வெவ்வேறையா இருக்குது, சரிங்களா? உருவம் வெவ்வேறையா இருக்குது, உண்மைதானே? உயிர்னு சொன்னா ஒன்னா இருக்குதா?
ஒண்ணுதான்.
இந்த ஒரு பொருள்ன்ற தன்மை இங்க இருக்கிற எல்லாருக்கும் புரியணும். இங்க இருக்கிற உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் அந்த வேர்டுக்கான அர்த்தம் புரிஞ்சிச்சுன்னா பெரிய மாற்றம் இங்க நிகழும்.
ஆடி
இந்த மாதிரி சூழல் இங்க நடக்கவே நடக்காது. இப்ப நம்ம அந்த எண்ணங்கள் வரல அப்படின்னா இந்த சூழல் கண்டினியூவா நடந்துட்டே இருக்கும். ஒரு நாள் நீங்க இங்க இருப்பீங்க, ஒரு நாள் நான் அங்க இருப்பேன். இதுதான் நடந்துருக்குறீங்க காலகாலமா. இது மாறாத காரணம்னா நம்ம யாரும் உயிர்ன்ற விஷயத்தை சிந்திக்கல, நம்ம யாருக்கிட்டையும் கருணைன்ற ஒரு விஷயம் புலப்படல. ஆனா கருணைன்றது ஒண்ணு புலப்பட்டுச்சுன்னா பெரிய மாற்றம் வரும். இப்ப நீங்க எல்லாமே வெவ்வேறையா சொன்னீங்க. இப்ப நான் உயிர்னு சொன்ன உடனே எல்லாரும் ஒண்ணுன்னு சொன்னோம்ல, இந்த ஒண்ணுன்ற வேற எல்லாருக்குமே தெரியல. ஒன்னா இருக்கிறோன்ற ஒரு அறிவு வந்துச்சுன்னா பெரிய மாற்றம் வரும். அந்த அறிவு வரதுக்கு ஒரே காரணம் இப்ப சொன்னாரு பாத்தீங்கன்னா, இந்த செயலெல்லாம் இந்த செயலை செய்யும் போது தான் வெளிப்படுது. இப்ப நான் எல்லாத்தையும் உயிரா பார்த்தோம். அந்த உயிருக்கு நான் உணவு கொடுக்கும்போது அது கூட அன்பு வரும்போது பெரிய அறிவு வரும். இப்ப அதே அறிவு உங்க எல்லாருக்குமே வரதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. இப்ப உங்க குழந்தைங்க எல்லாம் படிக்கிறாங்க, நீங்க உயிருன்ற விஷயத்த குழந்தைங்கிட்ட அதிகமா சொல்லணும். உயிருன்னும் போது ஒருமையா இருக்கும். அதுக்கிட்ட ஒருமைனா எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, கோவம் வராது அவ்வளவு சீக்கிரத்துல. உண்மைதானே? இப்ப நீங்க உயிருன்னு சொன்ன உடனே கோவம் வரல, ஏதோ ஒரு விஷயம் சொன்னாலும் நீ உயிரா நான் அவங்கள ஒன்னாதான் இருக்கிறோம், வேற்றுமை இல்லை என்கிட்ட, நான் யார் அடிக்கிறேன், என் உயிரை நானே அடிக்கிறேன் போல, நான் பண்ணக்கூடாது, என் உயிருக்கு நான் ஏதோ தப்பு பண்றேன் போல, பண்ணக்கூடாது. இங்க யாருக்கு அது தெரியல.
ஆனா இப்ப நான் உங்ககிட்ட வந்து பேச வந்துக்கிறேன், இந்த செயலை செஞ்சு ரொம்ப அனுபவத்தை பெற்று நிறைய இடத்துல போய் நாங்க பேசுறோம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு இயற்கை அதை கொடுத்துருக்குதுன்னா இது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இங்க இந்த மாதிரி நபருக்கு தெரிஞ்சு இப்ப நீங்க அந்த விஷயத்தை உச்சரிப்பீங்க, அந்த விஷயத்து மேல கொஞ்சம் அதிகமா கவனம் வைப்பீங்க, நீங்க பிள்ளைங்களுக்கு அதை பத்தி சொல்லுவீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா இங்க எல்லா பொருளுக்குள்ளேயும் உயிர் இருக்குது. உயிர் மட்டும் இங்க எதுலையுமே இல்லாம ஏற்ற தாழ்வுல கிடையாது. உயிர்ன்றது எல்லாத்துலயும் ஒண்ணா இருக்கு. இப்ப நாய் போச்சு இல்ல, அதுக்கு உயிர் தானே. அப்ப உயிர் இருந்தா நம்மள அது ஒண்ணு தானே. இந்த மரத்துக்கு உயிர் தானே, அதுவும் நம்மள ஒண்ணு தானே. ஆனா அதுக்கிட்ட நம்ம அன்பு காட்டுறோம்னா காட்ட மாட்டோம். நாய் ஒரு எண்ணம் வருது இல்ல, இதே தன்மை தான் நம்மளுக்கு மேல இருக்கிற மனிதன்கிட்ட நம்ம கிட்ட வருது. இப்ப நம்ம நாயை நாய் தானே நினைக்கிறோம், அவன் மேல அவன் தானே அவன் நினைக்கிறான். இதுலதான் வேற்றுமை உருவாகுது. ஆனா நம்ம அந்த உயிர்ன்ற விஷயத்தை சிந்திக்கும் போது எல்லா பொருளுமே ஒண்ணும் நம்ம கிட்ட தெரியும். இப்ப இதை நீங்க கடைப்பிடிக்க முடியும், எங்களால அன்றாட உணவு இல்லை, எங்களுக்கு வேலைக்கு போறது ரொம்ப கஷ்டமாகுது, எப்படி இருந்தாலும் இப்ப நான் சொல்ற விஷயத்த நீங்க அதிகமா உச்சரிக்கலாம். உயிர்ன்ற விஷயத்த நீங்க காலைல எழுந்த உடனே திங்க் பண்ண, நானும் உயிர் தான், நான் உயிரா இருந்தா எல்லாருக்கும் நானும் ஒன்றா தான் இருக்கிறேன், யாருக்கும் ஏற்ற தாழ்வு என்கிட்ட கிடையாது. உண்மைதானே? ஏதோ எனக்கு காசு தான் இல்லை என்கிட்ட, வேற என்ன இல்லை, நானும் மாறி தான் இருக்கிறேன், எனக்குள்ளே உயிர் இருக்குது. அப்ப உயிர்ன்றது தான் கடவுள். உயிர்னு ஒரு விஷயம் இருக்குன்னா அதுதான் இறைவனா இருக்கு, அதுதான் இங்க அனைத்துமாவே இருக்கு. அப்ப அந்த தன்மை உங்ககிட்ட இருக்குதுன்னும் போது நீங்க எல்லாருமே ஒரு தைரியத்தோட இருக்கலாம். நானும் கடவுள் தான் இங்க, உண்மைதானே? இதுல என்ன சந்தேகம் இருக்குதா?
உண்மைதான் உண்மைதான்
இதுக்கு வந்து காசு இருக்கிற உங்க தேவை கிடையாது. இந்த எண்ணம் உள்ள வந்துச்சுனாலே போதும். அதுக்கு உயிர்ன்ற ஒரு விஷயத்த நம்ம சிந்திச்சுன்னு வச்சுங்களேன், நமக்கு ஒரு தைரியம் வரும். நானும் இங்க எல்லாமே தான் இருக்கிறேன். எவ்வளவு கோடீஸ்வரனும் உயிர் தான், எவ்வளவு ஏழையும் உயிர் தான், அந்த நாயும் உயிர் தான், இந்த மரம் செடி கொடியும் உயிர் தான். இங்க இயற்கையில எது நீங்க இறைவன் சொல்றீங்களோ அது உயிரா தான் இருக்கு. உண்மைதானே? அப்ப அந்த உயிர்ன்றது நம்ம மூலமா இருக்குது.
உண்மைதான்
நம்ம உயிரை பத்தி சிந்திக்கும் போது நம்ம கிட்ட அறிவு வரும். ஏன்னா உயிர்ன்றது ஒருமையாக்கம், ஒருமைன்றது அன்பு. எல்லாரும் ஒண்ணு சொன்னா அது பேர் அன்பு தானே.
உண்மைதான்.
இப்ப நான் உயிர் சொல்லும் போது எல்லாரும் ஒண்ணு சொன்னீங்கல்ல, இப்ப அந்த உயிர்ன்ற வார்த்தை நீ உச்சரிச்சாலும் உங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தா கூட, ஏய் நீ உயிரா இருக்கிற, நீ உயிரை பத்தி பேசுனீங்கனால உங்களுக்குள்ள உங்களுக்கே தினம் ஒரு அன்பு வரும். அந்த அன்பின் வெளிப்பாடு அறிவு வரும். இப்ப நீங்க படிக்க போல, இப்ப குழந்தைங்க எல்லாம் படிக்க போறாங்க. ஏன்னா இப்போ வெளியே இருந்து யாரும் வந்து நம்மள மாற்றம் பண்ணுவாங்களா நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அது அவங்க பண்றாங்க, நமக்கு தேவையில்ல. நம்ம நம்ம மாற்றம் பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு நாள் இந்த குழந்தைய படிச்சு பெரிய ஆளா வரும். ஆனா அன்னைக்கு அவங்க கிட்ட அன்பு இருக்கணும். அந்த உயிர்ன்ற தன்மை உள்ள இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்கிற எல்லா சூழ்நிலையும் அவங்க மாத்துவாங்க. இப்ப அந்த தன்மை எங்க கிட்ட வந்தா நான் எங்களால முடிஞ்ச ஒரு உதவியை வந்து இப்ப நான் உங்களுக்கு செய்யறேன். ஆனா எங்களுக்கு நாங்களே செய்யற அளவுக்கு அறிவு வந்துச்சு. இப்ப உங்க எல்லாரும் காலையில உளுந்து வணங்கி இந்த பொருளை நான் கொடுத்துட்டு போகணும். ஏன்னா நாங்க யாருக்குமே கொடுக்கல, நான் கொடுக்குறது எனக்கு தான் நான் கொடுத்துருக்கிறேன், எனக்கு தெரியுது. இப்போ இதுல நான் சந்தோஷம் வேற போடுறேன், நான் உங்களுக்கு தான் பொருள் கொடுத்துட்டு போறேன், எனக்கு சிரிப்பு தான் வருது. யாருக்கு நான் கொடுக்குறேன்? எனக்கு நானே வாங்கி கொடுப்பேன். இதுல நான் மகிழ்ச்சி வேற அடையிறேன். நீங்களும் உயிர், நானும் உயிர், உயிருக்கு உயிர் நான் கொடுத்து நானே சந்தோஷப்பட்டுக்கிறேன். இது எப்படி இருக்குது பாருங்க. காரணம் இங்க யாருக்கிட்ட அந்த அன்பு வெளிப்படல. அன்புன்றது உயிரா இருக்குது நம்ம உடம்புக்குள்ள. அந்த உயிர் இருக்கும்போது நம்ம கிட்ட எல்லாம் ஒன்னா இருக்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அப்ப அந்த உயிர் தன்மை நம்ம சிந்திக்கும் போது நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். இப்ப அந்த உயிர்ன்ற விஷயத்தை சிந்திக்கணுன்ற நான் சொல்றேன். இப்ப நீங்க எல்லாரும் உயிர், நீங்க எல்லாருமே கடவுள் தான் இங்க, அது எந்த மாற்றமே கிடையாது. ஆனா அந்த வார்த்தை நீங்க சிந்திக்கல, நாங்க சிந்திச்சிருக்கிறோம். அது எப்படின்னா அந்த ஜீவராசி அன்பா இருந்ததுனால. இப்ப நீங்க அதை சிந்திச்சா போதும். ஏன்னா கூட வறுமை இருக்குது, வறுமை இருக்கிறதுனால இயற்கையோட அறிவு மூட்டை அந்த அன்பு மூட்டை அப்படியே இருக்கும். ஆனா அந்த உயிர் சிந்திச்சீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும், சந்தோஷம் வரும்.
கோவம் வராது அவ்வளவு சீக்கிரத்துல. அது ஒரு பெரிய அனுபவத்தை கொண்டு வரும். இப்ப நம்ம வீட்டுல ஜட பொருளா இருக்கு இல்லையா, நம்ம எல்லாரும் ஜட பொருளை பயன்படுத்தணும். அது எவ்வளவு கோடி சொன்னாலும் அவனும் ஜட பொருள் தான் பயன்படுத்தணும். எவ்வளவு ஏழையா இருந்தாலும் நீயும் ஜட பொருள் தான் பயன்படுத்தணும். ஒரு கிண்ணமா இருந்தாலும் அந்த கிண்ணம் தான் அவங்ககிட்டயும், அந்த கிண்ணம் கொஞ்சம் டிசைனா இருக்கும், நம்ம கிட்ட கிண்ணம் கொஞ்சம் நசுன மாதிரி இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா ரெண்டுமே கிண்ணம் தான், ரெண்டு கிண்ணத்தை தண்ணி தான் குடிக்க முடியும், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. வேற்றுமை தெரிஞ்சு. ஆனா ரெண்டுமே கிண்ணம் தான். அதுல ஊத்தினா தண்ணி தான் குடிக்கலாம், இதுல ஊத்தினா தண்ணி தான் குடிக்கலாம், எந்த மேட்ரு முடியாது. ஆனா அதுக்குள்ளே உயிர் இருக்குது. அதனாலதான் ரெண்டுல தண்ணி மட்டும் தான் குடிக்க முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த பொருளுக்குள்ளே உயிர்னு ஒண்ணு இருக்குது. இப்ப நீங்க அந்த எல்லா பொருளுக்குள்ளேயும் இங்க உயிர் இருக்கிற எண்ணத்தை நீங்க வளர்த்துங்க. இப்ப நான் சும்மா சொல்ற ஒரு பொருள் இருக்குன்னு வச்சீங்கன்னா, ஒரு ஜட பொருள் இருக்குது. இப்ப நீங்க சொல்ற ஒரு சொம்புன்னு வச்சீங்க. இப்ப அந்த சொம்புக்கு உருவம் இருக்குதா? நான் சும்மா கேக்குற, உருவம் இருக்குதா? உருவம் இருக்குது இல்ல, சொம்பு மாதிரி ஒரு உருவமா இருக்குதா? அது பயன்படுதா? நம்ம எல்லாருக்குமே தண்ணி குடிக்கிறது பயன்படுதா? ஒரு நாள் இறந்து போயிடுமா? அது இறந்து போகும். ஒரு நாள் இப்ப நசுங்கிச்சு, இல்ல ஓட்டி ஆயிடுச்சு, ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு, யூஸ் ஆகாது இல்ல உங்களுக்கு, இறந்து போயிடும் தானே. ஒரு நாள் யூஸ் பண்ண முடியாது, தூக்கி குப்பையில தான் போடணும் அதை. உண்மைதானே? இப்ப இந்த மூணு விஷயம் ஒரு பொருளுக்குள்ள இருக்கும்னா அப்ப அதுக்குள்ள உயிருக்கு தானே அர்த்தம். இறக்கும்னு சொல்லிட்டீங்க, அப்ப உயிர் இருக்கும். உயிர் இருந்தா அதுக்குள்ள உணர்வும் இருக்கும். அப்ப அந்த இறைவன் அந்த சொம்பாவும் இருக்கிறான். உண்மைதானே? நான் சொல்றது புரியுதா? சொம்பாவும் இருக்கிறான் அந்த இறைவன், அது தான் தெரியல. இப்ப அந்த சொம்பா இருக்கிற இறைவன் கிட்ட இப்ப அந்த உயிர் தான். இப்ப அந்த சொம்பனி குடிக்கும் போது ஒரு அன்பா தொட்டிருப்போமா? சும்மா ஒரு நாளா நம்ம தொட்டிருப்போமா யாருன்னா? இப்ப அந்த உயிர் எங்க இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் நான். ஏன்னா அந்த உயிர்ன்ற விஷயத்தை நீங்க சிந்திக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். ஏன்னா நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒரு வலி இருக்குது. நாளைக்கு நான் வாழ்க்கை எப்படி வாழ போறேன், என் குழந்தைகளை எப்படி நான் காப்பாற்ற போறேன், நான் எப்படி இதை பண்ண போறேன், என்ன இருக்குல்ல. ஆனா இந்த நான் சொல்ற சிந்தனை உள்ளுக்குள்ள வந்தா அந்த பயம் போயிடும். ஏன் எல்லாமே நான் தானா அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள உண்மையில தான். நான் இதெல்லாம் அறிவுபூர்வமா உணர்ந்திருக்கிறேன் இந்த செயலை செஞ்சு. இந்த யாருமே வேறன்னு பார்க்க முடியல, நீங்க எல்லாருமே நானா உட்காந்துக்கிறீங்க இங்க. காரணம் அந்த கருணை அதிகமானதுனால. அந்த உயிர்ன்ற விஷயத்தை நம்ம சிந்திக்கும் போது நமக்கு ஒருமை குணம் வரும். அந்த குணம் ரொம்ப பெரிய மாற்றம் பண்ணும். இப்ப நான் ஜட பொருளா உயிர் இருக்குதுன்னு சொல்றேன் இல்லையா, இதுதான் உண்மை. அது எல்லா பொருளுக்குள்ளும் உயிர் இருக்குது, அது உங்களோடய இருக்குது. ஆனா அதுகிட்ட நீங்க அன்பு காட்ட மாட்டீங்க. நீங்க எல்லாரும் அந்த அன்பை வெளிப்படுத்துனீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும், ஒரு பெரிய நிம்மதி வரும். அதனால நான் இந்த சின்ன குழந்தைகளை தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்குள்ள அறிவு வரும். ஏன்னா உயிர்ன்றது ஒருமையை உருவாக்கும், ஒருமைன்றது அன்பா இருக்கும். அன்பு வந்தா அறிவு வரும், அறிவு வந்தா இந்த குழந்தைங்க ஒரு நாள் உங்க எல்லாரையும் காப்பாற்றும். இது கட்டாய சாத்தியப்படும். அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் எல்லா பொருளிலும் உயிர் இருக்குது, உயிர்ன்ற விஷயத்தை அதிகமா சிந்திங்க. அந்த குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கும் போது, ஏன்னா இந்த வயசுல சொல்லிக் கொடுக்குறதா அது வளரும் போது அதிக செயலா செய்யும், அந்த எண்ணமாவே இருக்கும். அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு பெரிய அறிவு வரும். பெரிய அறிவு வந்தா இங்க நம்மளை யார் யாரும் காத்துக்கிட்டாலும் நம்ம நம்மளே காத்துக்கலாம். இங்க அதுதான் நடக்கணும். அது நடந்தாதான் இங்க பெரிய மாற்றம் வரும். நம்ம உயிர்ன்ற விஷயத்த சிந்திங்க. எல்லா பொருளுக்குள்ளயும் உயிர் தான் இருக்குது, எல்லா பொருளுக்குள்ளயும் இறைவன் தான் இருக்கிறான். உங்களுக்குள்ளேயும் அதான் இருக்குது, எனக்குள்ளேயும் அதான் இருக்குது, சேர்லயும் அதான் இருக்குது. இது நம்மளுக்கு தெரியல. இப்ப நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க உங்களால முடிஞ்ச வரைக்கும் எந்த பொருளை பார்த்தாலும் உயிர்ன்ற விஷயத்த சிந்திங்க. உயிர்ன்ற எண்ணத்துல இருங்க. குழந்தைங்களுக்கு உயிரை பத்தி சொல்லிக் கொடுங்க. உயிரை பத்தி சொல்லிக் கொடுத்தா அதுக்கு அன்பு வரும். அன்பு வந்தா இங்க பெரிய அறிவு வரும். அந்த மாற்றம் இந்த உலகத்துக்கே நடக்க வேண்டிய ஒரு மாற்றம் இன்னைக்கு உங்க இடத்துல அது வெளிப்பட்டிருக்குது. நீங்க எல்லாரும் அதை நான் சொன்ன விஷயத்த பெருசா எடுத்துக்கின்னு இந்த விஷயத்தை யாருனால முடியுமோ குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்க அந்த வார்த்தையை பெருசா உச்சரிங்கன்னா இங்க ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா உயிரின்ற விஷயத்தை சிந்திக்கும் போது நீ தான் இறைவனா இருக்கிற உங்களால் புரியும். இறைவனுக்கு என்ன அது ஏற்றத்தாழ்வீங்க.
ஒண்ணுமே கிடையாது. நீங்க எல்லாருமே அப்படிதான் இருக்கிறீங்க. அந்த எண்ணத்தை நீங்க பெருசா வளர்த்துனீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும். எங்களால எப்ப முடியுமோ அப்பெல்லாம் வந்து எங்களால முடிஞ்ச ஒரு செயலை நாங்க கட்டாயம் செய்வோம். அது உங்களோட அருளால. இப்ப நீங்க கொடுக்க நீங்க வாங்குறதால தான் அந்த பொருள் இங்க வருது. இல்ல அந்த பொருள் இங்க வேலையே கிடையாது. உண்மைதானே?
உண்மைதான்.
நீங்க அதான் சொல்ற, எல்லாமே ஒரே சமமா இருக்குது. நம்ம தான் ஏற்ற தாழ்வா பாக்குறோம். ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயே இறைவன் உயிர்ன்றது ஒன்னாதான் இருக்கும். அது இங்க ஒரே தன்மையில இருக்குது. இப்ப நீங்க உயிர்ன்ற விஷயத்தை சிந்திக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை நீங்க எல்லாரும் 100% உணர முடியும். சரிங்களா? அப்ப நீங்க எல்லா பொருளிலும் உயிர் இருக்கிற மாதிரி பாருங்க. அன்புன்ற ஒரு விஷயத்த குழந்தைங்க சொல்லிக் கொடுங்க. உயிர்ன்ற விஷயத்தை சிந்திச்சா அன்பு வந்துடும். அன்பு வந்தா இந்த குழந்தைங்க ஒரு பெரிய அறிவு வரும். அந்த ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்க எல்லாருக்குள்ள கூட இந்த எண்ணத்தை சிந்திக்கும் போது ஒரு தைரியம் ஏற்படும். ஏன்னா நீங்க தான் கடவுளா இருக்கிறீங்க. சரிங்களா? இந்த சிந்தனையை மட்டும் நீங்க கைவிடாம நான் சொன்னதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். இந்த வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி.